தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நிந்தையை கர்த்தர் புரட்டி போடுவாராக. நெகேமியா எழுதினதான புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் இனி நிந்தைக்குள்ளாயிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி. தேவஜனமே, இங்கே நெகேமியா இடிக்கப்பட்டதான அலங்கங்கள், அதை குறித்த ஒரு பாரம் அவனுக்குள்ளே, அதை சுற்றிலுமாக வேவு பார்த்து கடந்து சென்று அந்த அலங்கத்தை கட்டுவதற்கான முயற்சிகளை அவன் எடுக்கிறான். அப்பொழுது தேவ ஜனங்களை நோக்கி அவன் சொன்ன ஒரு வார்த்தை, நாம் இனி நிந்தைக்குள் இராதபடிக்கு. இன்னைக்கு அநேகருடைய அலங்கங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அலங்கங்கள் இடிக்கப்பட்டது நிமித்தமாய் நிந்தைகள் அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆவிக்குரிய அலங்கங்கள் இடிக்கப்பட்ட சூழ்நிலைகள், ஜபம் இடிக்கப்பட்டிருக்கிறது, பரிசுத்த வாழ்க்கை இடிக்கப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தின் வாழ்க்கை இடிக்கப்பட்டிருக்கிறது, தேவனை தேடுகிற அனுபவங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் அலங்கங்கள் இடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு அநேகருடைய பரிசுத்த வாழ்க்கைகள் எல்லாம் இடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலே நிந்தைகள் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கிறது. தேவனோடு கூட ஒரு சரியான ஐக்கியம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கும். அலங்கம் இடிக்கப்பட்டு இருக்கும்னா நிந்தை உன் மேல் இருக்கும். அநேகர் உன்னை நிந்திக்கிற நிந்தைகள் உன் வாழ்க்கையில் காணப்படும். இன்னைக்கு இந்த நிந்தையை பார்த்து நீங்க ஒவ்வொரு நாளும் தகித்து கொண்டு இருக்கிறீர்கள், வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். ஐயோ, ஏன் ஆண்டவரே மற்றவர்களுடைய நிந்தைக்கு வாய்களுக்கு எங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்? தேவ பிள்ளையே, உன் நிந்தை மாற்றப்பட வேண்டுமானால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நாம் இனி நிந்தைக்குள் இராதபடிக்கு எழுந்து கட்டுவோம் வாருங்கள். நீ எழும்பி கட்ட ஆரம்பி, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை எழும்பி கட்ட ஆரம்பி, ஜபத்தை கட்ட ஆரம்பி, பரிசுத்த வாழ்க்கையை கட்ட ஆரம்பி, விசுவாசத்தின் வாழ்க்கையை கட்ட ஆரம்பி, ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்ட ஆரம்பி, ஆலயத்துக்கு போகிறதை கட்ட ஆரம்பி. இது மாத்திரமல்ல, உங்கள் வேலையின் காரியங்களிலே, உங்கள் தொழிலின் காரியங்களிலே ஐயோ விழுந்து விட்டோமே என்று சொல்லி இராதபடிக்கு எழுந்து கட்ட ஆரம்பியுங்கள்.
சோர்ந்து போயிருக்கிற உங்கள் இருதயங்களை உற்சாகப்படுத்தி கர்த்தருக்குள்ளே கட்டி எழுப்பி அதை கட்ட ஆரம்பியுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை கட்டி எழுப்ப, உடைய வாழ்க்கையில் இருக்கிறதான நிந்தையை புரட்டி போட அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளையே, உங்கள் நிந்தை அது மாறி போய் உங்கள் நிந்தையை புரட்டி போட்டு தேவனாகிய கர்த்தர் உங்கள் அலங்கங்களை கட்டி எழுப்புவார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டுவார். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கட்டுவார். உங்களுடைய எல்லா தொழில் மற்றும் வேலையின் காரியங்களை தேவனாகிய கர்த்தரே கட்டி எழுப்ப அவர் வல்லமை உள்ளவர். அப்ப நிந்தைக்குள்ளிராதபடிக்கு ஒருமித்தவர்களாக அலங்கத்தை கட்டி எழுப்புவதற்கு தேவனிடத்திலே கிருபைகளை கேளுங்கள். தேவனை பற்றி கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் நிந்தையை புரட்டுவார், அலங்கத்தை உங்களுக்காக கட்டுவார், உங்களை நிலைநிறுத்துவார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, அவருடைய அலங்கங்கள் இடிக்கப்பட்ட சூழ்நிலை, அலங்கம் இடிக்கப்பட்டது நிமித்தமாய் நிந்தை அவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற நிலை, அந்த நிந்தைகள் மாற புரட்டி போட அலங்கங்களை எடுப்பித்து கட்டுகிற ஒரு அனுபவத்திற்கு நேராய் கடந்து வர உதவி செய்யும். அவருடைய அலங்கங்கள் கட்டப்படட்டும். ஜெபம், பரிசுத்த வாழ்க்கை, வேத வாசிப்பு, ஆலயம் இவைகளிலே கர்த்தருடைய அலங்கங்கள் கட்டி எழுப்ப உலக பிரகாரமாய் தங்களுடைய வேலைகள், தொழில்கள், குடும்ப வாழ்க்கைகள் அலங்கங்கள் கட்டி எழுப்பப்பட ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உன் நிந்தை இனி உன்மேல் இராதபடிக்கு அலங்கங்களை எழுந்து கட்டுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.